தமிழர் உரிமை மீட்போம், தமிழ்நாடு காப்போம், ஒற்றை விரலால் ஓங்கி அடிப்போம்.
புதிய சட்டம் போட்டு போதைப் பொருட்கள் மூலம் அடுத்த தலைமுறையை அழிக்க நினைக்கிறார்கள் என ஈரோடு மக்களவைத் தொகுதி அதிமுக வேட்பாளர் ஆற்றல் அசோக்குமார் கூறியுள்ளார். லட்சுமி நகர், காலிங்கராயனபாளையம், சி எம் நகர் உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட ஆற்றல் அசோக்குமாரை அப்பகுதி பெண்கள் ஆரத்தி எடுத்து வரவேற்றனர். அப்போது பேசிய அவர், அதிமுக ஆட்சியில் கொண்டு வந்த திட்டங்களை நிறுத்திவிட்டு மக்கள் விரோத செயல்களை தற்போதைய அரசு செய்து வருவதாக குற்றம் சாட்டினார். திமுகவினரே போதைப் பொருள் கடத்துவதாகவும் கூறியுள்ளார். மேலும் அவர் இந்த அரசை கண்டிக்க வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி இரட்டை இலைக்கு வாக்களிக்க வேண்டும் என்று கூறினார்.
இந்த தலைமுறையை சாராய கடை வச்சு அழிச்சிட்டாங்க. இப்ப புதுசா திட்டம் போட்டு அடுத்த தலைமுறை அழிக்க போறாங்க. போதை பொருள் திட்டம். அவங்க திமுக நிர்வாகியை பாத்தீங்கன்னா போதை போதை பொருள் கடத்துறாங்க. இது எதுக்கு? இது கஜானா நிரப்புற வேலை. திமுக நிர்வாகியை வந்து போதை பொருள் கடத்தி திமுக கஜானாவை நிரப்பிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மக்கள் விரோத செயல்லையே செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாது அடுத்த கட்டம் போய் நம்ம ஏழைகளை ஆசையை தூண்டி ஏமாத்து வேலை பண்ற லாட்டரிய அம்மா தடை செஞ்சாங்க. எடப்பாடியாரும் தடை நீடிச்சாங்க. ஆனா இவங்க வந்தோடனே இவங்க அறுநூத்தி ஐம்பது கோடி ஓப்பன்ல கட்சிக்கு நிதின்னு வாங்குறாங்க.